அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் திருப்பதியில் இருக்கோம். நினைச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எம்பெருமான் ஏழுமலையானுடைய தனிப்பெரும் கருணை தான். இன்றைக்கி நல்லபடியாக நாங்கள் முதல்ல திருச்சானூரில் பத்மாவதி தாயார் தரிசனம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா ஸ்ரீ கோவிந்தராஜ வரதராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு, அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் தினமுமே இவருக்கு வந்து தனியாக இந்த மாதிரி நாங்கள் உண்டியலில் நாங்கள் காசு சேர்த்து வைப்போம். தினமுமே எப்போல்லாம் கிடைக்குதோ எல்லாருமே எடுத்து இந்த உண்டியலில் போடுவோம். ஸோ இந்த உண்டியலில் இருக்க உண்மையாலுமே எங்களுடைய பெரிய வேண்டுதல் தான். இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே இங்கே வந்து இந்த திருப்பதியில் நாங்கள் இன்றைக்கி தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, இருந்தாலும் இன்றைக்கி நாங்கள் வந்து இங்கே நாங்கள் அவரை தரிசனம் பண்ண போகிறோன்னா அவருடைய ஒரு தனிப்பெரும் ஆசீர்வாதம் மட்டும்தான். ஸோ இதை நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம். இது கூட சேர்த்து ஒரு அம்மா ஒரு 22 ரூபா கொடுத்துருந்தாங்க, அதையும் எடுத்துகிட்டு போக போகிறோம். இது இல்லாமல் சில பேர் வந்து எப்போ போனாலுமே கோயிலுக்குன்னு ஒரு சில காணிக்கைகள் நீங்கள் செலுத்திடுங்க, எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்காகவும் நாங்கள் இந்த பிரார்த்தனைகள், இந்த உண்டியலில் இருக்க காசு, இது எல்லாமே நாங்கள் செலுத்தி எல்லாருக்குமே வேண்டிக்க போகிறோம். ஸோ எல்லோருடைய பிரார்த்தனையும் எல்லாருடைய குடும்பத்திலும் எல்லோருடைய வாழ்க்கை, தொழில், 14 செல்வங்களை பற்றி நிறைவாக வாழணும். இந்த 7 மலையை தாண்டி நாங்கள் அவரை தரிசனம் பண்ண போகிறோம். தினமுமே நான் சொல்லுவேன், ரிஷபாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரி, சேஷாத்ரி, நாராயணாத்ரி, வேங்கடாத்ரி, 7 மலைகள்னு. இந்த 7 மலைகளையும் தாண்டி இன்னைக்கு நாங்கள் அவரை தரிசனம் பண்ண போகிறோம். உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு எல்லோருடைய வேண்டுதல்களும் நிறைவேறணும். ஒட்டுமொத்த பிரார்த்தனையை நாங்கள் அவர்கிட்ட சமர்ப்பிக்க போகிறோம். இந்த உண்டியலில் இருக்க காசையை சேர்த்து. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நான் Latha, சென்னை புதுப்பெருங்களத்தூர்லேருந்து. இப்போ சொல்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இப்போ திருப்பதியில் பெருமாளை தரிசனம் பண்ண போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்கள் எல்லாருக்குமே இப்போ நாங்கள் இந்த இடம் இருக்கோம் இல்லையா, இந்த இடம் தான் நாங்கள் தங்கின இடம். நாங்கள் இங்கே தூங்குறோம், ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம் friends. Thank you so much. Om Namo Narayana. Govinda Govinda Govinda. Cut பண்ணுறமா, இருமா, ஒரு ஃபோட்டோ அப்படியே எடுமா, ஒன்று ஒரு.